சொல்ல முடியாது காரணம் என்ன சிந்தனையில் தெளிவு செயல்பாட்டில் தெளிவு ஒரு அரசியல் தலைவருக்கு இருக்கணும் தட் இஸ் ஆப்சென்ட் வித் விஜய் காரணம் என்ன அவர் அஞ்சு படம் போட்டிருக்கார் ஒண்ணு எங்க வீரமங்கை வேலுநாச்சியார் படம் இருக்கு அதாவது இரநூத்தி எழுவத்தைந்து ஆண்டுக்கு முன்பாகவே ஆங்கிலேயனை போரிட்டு இழந்த சிவகங்கை சமஸ்தானத்தை மீட்டவர் வீரமங்கை வேலுநாச்சியார் வெற்றியாட் சரி இன்னொரு பக்கம் ஈவேரா படம் இருக்கு சேலத்தில் முதல் மாநாட்டில் தீர்மானம் போட்டாங்க ஆங்கிலேயன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானியை தீர்மானம் போட்ட வெள்ளைய கைகூலி ஈவேரா தேச துரோகி

பெரிய முன்னேற்றம் அடைய முடியாதுங்கிறது என் நம்பிக்கை சார் சீமான் வந்து ராஜசேகர் ரெட்டியோட இருப்போம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று சிவகங்கை மாவட்ட தலைவர்கள் இருந்து துவங்கி ஆல் இந்தியா செக்ரட்டரி வரை இன்னைக்கு மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் நான் கூட்டணி பற்றி பேசியது இல்லை அதனால இது பதில் சொல்ல மாட்டேன் ஆனால் என்னோட நண்பர் ஜெயக்குமார் போகிற போக்கில் பார்த்தா அதிமுகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை எனக்கு அப்படின்னு பேசிடுவாங்க அதனால எனக்கு அதிமுகவோட கூட்டணி இல்லை ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு நண்பர் ஜெயக்குமார் பேசிடுவாரோ ஒரு பயம் எனக்கு அவ்வளவுதான் கூட்டணி பத்தி ஆல் இண்டியா என்ன கட்டளை எடுக்கிறதோ அதை செயல்படுத்தும் இடத்துல நான் இருக்கேன் கருத்து சொல்ல மாட்டேன்